Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது POWER Mech Projects. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் high financial strength, affordability, sorry mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 3133ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 1991ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தா இதுக்கு சப்சிக்வெண்டா ஸ்கோப்புக்கு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா நம்மளுடைய புரிதல் என்ன அப்படின்னு சொன்னா, இவன் ஹை வச்சுட்டு தான் இப்ப கீழே இறங்கி கரெக்ஷனுக்குள்ள வந்துகிட்டு இருக்கிறான். எகெயின் திருப்பி இவன் வந்து பெர்ஃபார்மன்சஸ் நல்லா கொடுக்கும்போது மாத்திரம்தான் மேலே வந்து அடிச்சு ஏத்துவாங்க. இல்லாட்டி நார்மலைஸ் ஆகுற வரைக்கும் ஒரு கரெக்ஷன் வந்துட்டு அதுக்கப்புறமா ட்ரெண்டை வந்து பிக்கப் பண்ணி கொண்டு போவாங்கங்கிறது நம்மளுடைய பார்வை. இவனுடைய பீட்டா ஸ்கோர் 1.58 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி இருக்கு. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஸ்ட்ராங் பை அப்படிங்கிற லெவல்ல கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம வந்து பார்ப்போம். 2024 ஆனுவல் ரிப்போர்ட் தான் பார்க்குறோம். நெட் கேஷ் ஃப்ளோ 125% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 12.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம அடுத்தது கவனிக்க வேண்டியது நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்கு. அதே சமயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் வந்து பார்த்தோம்னாக்க கொஞ்சம் நிறையவே இவங்க இன்வெஸ்டிங்ல வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்ல நம்ம வந்து டோட்டல் அசெட் வந்து 16.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 44.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் 18.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ 17.0%, 17% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியை நம்ம செக் பண்ணும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 11.72ஆகவும், எபிட் மார்ஜின் 12.37ஆகவும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 5.9ஆகவும் இருக்கு. இப்போ இது ரெண்டும் மாடரேட்டாக இருக்கு. Operating profit and EBIT margin ரெண்டும் மாடரேட்டாக இருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் ரொம்ப குறைஞ்சிருக்கு, கம்மியாக இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இது போன தடவை அளவுக்கே தான் இப்போவும் இருக்கு. அந்த நெட் ப்ராஃபிட்டுடைய மார்ஜின் அதே 5.98 மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 78.5ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு 21 ரூபா, சாரி 11 ரூபா கூட. ஸோ இப்போ அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறதும் நம்மளுடைய புரிதல். இந்த தடவை தான் அவன் ரெக்கார்ட் பிரேக் பண்ணி 66 76ன்னு வச்சிருக்கிறான். சரி, இப்போ இவனோட இதுல நம்ம வந்து பார்த்தோம்னா அனாலிசிஸ்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்க, 48% குரோத் வந்து 2025க்கு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இருந்தால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 120ஆகவும், ஹை எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எல்லாமே 120ஆகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 2026க்கு இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். 2026க்கு இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் 173 எதிர்பார்க்கிறாங்க. ஆவரேஜ் எஸ்டிமேஷனு, ஹை எஸ்டிமேஷனும் 174 தான் எதிர்பார்க்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா எகெயின் சப்சிக்வெண்ட்டாக இன்னும் ஒரு 50 ரூபா கூடுது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 40% கூடுது 2026க்கும் அப்படிங்கிற லெவலில் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் இந்த இபிஎஸோட எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே டைனமிக் ஒன்று. அது வந்து குவார்டர்லி ரிசல்ட் சொதப்பினாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களும் மாற்றிடுவாங்க. இன்னொன்று நம்ம பார்த்தோம்னாக்கா கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ரெண்டே ரெண்டு அனாலிசிஸ் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால வெயிட்டேஜ் லெவலில் நம்ம குறைச்சிக்கணும். நமக்கு நம்மளுடைய கால்குலேஷன்ல என்ன வருதோ அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்குவோம். இப்போ கரண்டா இவங்களோட இபிஎஸ் உடைய லெவல் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம அக்சஸ் பண்ணுவோம். குவார்டர்லி ரிசல்ட்ல Q2 வரைக்கும், அதாவது செப்டம்பர் வரைக்கும் தான், செப்டம்பர் குவார்டர் வரைக்கும் தான் நமக்கு வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிருக்கு. அதனால இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 30.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 11.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி 7 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால 2 ரூபா 20 பைசா இபிஎஸ் கூடி இப்ப 21 ரூபா 20 பைசான் இருக்கு. இப்ப இதான் இவங்க வந்து போனஸ் ஷேரோ ஏதோ ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஸ்பிளிட்டோ போனஸ் ஏதோ கொடுத்துருந்தாங்க. அதனால கீழே இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம் நமக்கு வந்து கால்குலேஷன் பழைய ரேட்ல தான் இருக்கும். நம்ம வந்து அதை எக்ஸல் ஷீட்ல டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
எம்எஃப் தன்னுடைய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.56% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.26% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப எஃப்ஐஎஸ் கொஞ்சமா தான் இறக்கியிருக்கிறாங்க, எம்எஃப் வந்து கொஞ்சம் கூடவே வாங்கி போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் வந்து பார்த்தோம்னா புக் பிரைஸ் வந்து 620ன்னு அப்கிரேட் ஆயிருக்கு. screener.inல நம்ம பார்த்தது. அதே மாதிரி ட்ரேடிங் வியூலையும் நம்ம பார்க்குறோம். 620 அப்படிங்கிறதுல புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ட்ரேடிங் வியூவில் ஸ்டேட்மெண்ட்ஸில் போயிட்டு பேலன்ஸ் இங்கே புக் வேல்யூன்னு பார்க்குறோம். பேலன்ஸ் ஷீட்டில் புக் வேல்யூன்னு பார்த்தோம்னா 619.36ன்னு இருக்கு. 620 நான் போட்டிருக்கிறேன். இதுக்கான ஃபேர் ப்ரைஸ் 1097. இப்போ வந்து ஃபேர் ப்ரைஸுக்கு 1.8 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இபிஎஸோட சாரி பிஇயோட கரண்ட்டாக வந்து பிஇ நமக்கு 23ஆகவும் எஸ்டிமேட்டட் பிஇ வந்து 22ஆகவும் தான் இருக்கு. அதனால இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்துல சப்சிக்வெண்டா இவன் வந்து இபிஎஸ் வந்து பெர்ஃபார்மன்சஸ் நல்லா கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ வந்து சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப Q2 ரிசல்ட்ல 21.2ன்னு வந்திருக்கு இபிஎஸ். இதோட குமுலேட்டிவ் இப்போ நம்ம பார்த்தோம்னா Q1 Q2ஓட குமுலேட்டிவ் 40.2ஆ இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 86.4ஆ இருக்கு. இப்போ Q2ஓட ரிசல்ட் 21.2, நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் 21.6ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்கும் 40 பைசா தான் எரர், அது 40 பைசா தான் டிஃபரன்ஸ். அடுத்து எக்ஸிட் ஆக போறது 19.47 எக்ஸிட் ஆக போகுது. அந்த வகையில பார்த்தோம்னா எகைன் திருப்பி ஒரு 2 ரூபா கூடுறதுனால இது 2 ரூபா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்ப 2 ரூபா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குன்னா இந்த 2 ரூபாய்க்கு உண்டான ஒரு 50 ரூபாயோ 60 ரூபாயோ மேல ஏறுற மாதிரி ஏறிட்டு திருப்பி அவன் வந்து பழைய நிலைக்கே வந்து நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அன்டில் எது வரைக்கும்னாக்க Q3 result actual result வர்ற வரைக்கும். ஏன்னா வர்ற வரைக்கும் இது ஒண்ணுதான் நமக்கு எஸ்டிமேஷன் ஒண்ணுதான் நமக்கு இப்போதைக்கு கால்குலேட் பண்ணக்கூடிய லெவல்ல இருக்கு. அதனால அந்த ரேஞ்சுக்குள்ளே சுத்திக்கிட்டு இருக்கும். இப்ப Q3 result 21.6 எடுத்தாங்கன்னா இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கும். மாறா கொஞ்சம் குறைஞ்சா கூட Q2வை காட்டிலும் குறையுது. அதே சமயத்துல 19.40க்கு கீழே எடுத்தான்னா டிடிஎம்மோட இபிஎஸ் வந்து இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வரும்.
சப்சிக்வெண்டா கரெக்ஷனை எதிர்பார்க்கலாம். அது வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு மேல இப்ப இவன் 21.6க்கு மேல எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கும். இப்ப இங்க சப்போர்ட் எடுத்துட்டு கொஞ்சமாவது புஷ்அப் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் 21.6, எக்ஸிட் ஆக போறது 19.47. 2 ரூபா கிட்டக்க நமக்கு டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால அது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு. அதே சமயத்துல ஆக்சுவல் ரிசல்ட்ல சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏத்த மாதிரி ஏத்தமோ இறக்கமோ இபிஎஸ் ஓட டிடிஎம்ல இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் ஓட டிடிஎத்துக்கு இதுக்கான பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 1560ல இருந்து 2195 வரைக்குமாக நமக்கு வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப இவன் வந்து 1990ங்கிற லெவல்ல இருக்கிறான். அதனால கீழே வந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த ரேஞ்சுக்கான பவுண்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த எக்ஸ்போனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான், R2 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிட்டு அங்கிருந்து தலைகுப்புற கீழே விழுந்துகிட்டு இருக்கிறான். பிரேக் பாயிண்ட் உடைச்சிட்டு இப்ப ஸ்டார்ட் பொசிஷன்ல வந்து நின்றுட்டு இருக்கிறான். அதுக்கு முன்னாடி S1 பக்கத்துல நெருங்கிட்டு இப்ப அவன் நிக்கிறது ஸ்டார்ட் பிரைஸ் பக்கத்துல நிக்கிறான். அதாவது இந்த ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடத்துல வந்து கரெக்ஷன் எடுக்கிறான். ஒருவேளை இது புல் பேக்கா இருந்து சப்சிக்வெண்டா இபிஎஸ் எல்லாம் அதிரி புதிரியா அவன் கொடுத்தான் அப்படின்னு சொன்னா மேல ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் வந்தது அப்படின்னு சொன்னாக்க ஏற்கனவே அடைஞ்ச R2ங்கிற பிரைஸோட ஜோன் 3340ல இருந்து 3686, அதை உடைக்கும் போது R3 price ஜோனான 4056ல இருந்து 4449க்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்ப இவன் ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிட்டு இபிஎஸ் சொதப்பாம நல்லா கொடுத்துட்டு இருந்தான்னா R3 ஆன 4056ல இருந்து 4449ங்கிற பிரைஸ் ரேஞ்சுக்குள்ள இது வந்து டச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. மாறா இவன் சப்சிக்வெண்டா, ஏன்னா இப்போ வரைக்கும் அவன் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்ப சப்சிக்வெண்டா இவன் வந்து கீழே வந்து இந்த கரெக்ஷனை கண்டினியூ பண்றான் அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் நம்ம support point 1705, second support point 1312, third support point 984ல இருந்து 843க்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கும் கீழே வந்தான்னா 600 ரூபாய்க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.